ஓம் முருகா சரணம், கந்தா சரணம், கதிர்வேலா சரணம், அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே சரணம் சரணம். என் செல்ல குழந்தையே, பழனி முருகன் காலையிலிருந்து உன்னோடு பேச காத்திருக்கிறேன். அவசரமான செய்தி தவறவிடாதே. நீ தடுக்கி விழுந்தால் தாங்கி பிடிக்க ஓர் உறவோ, தடம் மாறும்போதோ தட்டி கேட்க ஓர் உறவோ, தோல்வி அடையும் போது தன்னம்பிக்கை ஊட்ட ஓர் உறவு. ஆம் செல்லமே, இப்படி பல உறவுகள் எல்லாமே ஒருமித்தமாக ஒருமுகமாக வந்து சேர வேண்டும் என்று நினைக்கிறாய் தானே? இப்படிப்பட்ட உறவு உனக்கு கிடைக்க வேண்டுமென்றால் உன் வாழ்க்கை துணைக்கு உன் அன்பு பாசம் பரிவு மட்டுமே காட்டு. உறவின் பெருமை அப்போது உனக்கு முழுமையாக தெரியும். சில நேரங்களில் எல்லா பிரச்சனைகளையும் உன் தலையில் வைத்து கொண்டுள்ளாய். பல குழப்பங்கள் தான் அதில் உனக்கு வரும். நான் உன் வலிகளை தாங்க மாட்டேனா? நீ வலி தாங்காமல் சில நேரம் கதறும்போது என் மேல் கோபம் கொண்டாலும் அது உன் மனதில் இருக்கும் வருத்தத்தின் அல்ல, அல்லது உன் மனதில் இருந்து வருபவை அல்ல. அதன் பிறகு என்னை மன்னித்து விடுங்கள் என்று கேட்டு என் முன் நிற்கும்போது என் மனம் உன்னை எண்ணி கண் கலங்குகிறது. நிச்சயமாக வாழ்க்கையில் எல்லாம் ஒரு நாள் மாறும், கவலைப்படாதே. ஆனால் ஒரே நாளில் மாறிவிடாது. உனக்கான புதிய பாதையை நோக்கி பயணித்து கொண்டே இரு என்று நான் பலமுறை உன்னிடம் சொல்லியிருக்கிறேன். உனக்கான விடியல் உன் அருகிலேயே தான் உள்ளது. நல்ல நேரங்களில் நீ என்னை கேள்வி கேட்காத போது உன் கடுமையான நேரங்களில் என்னை நீ கேள்வி கேட்காதே. என்னிடம் இருந்து பலன் உனக்கு நேரடியாகவே கிடைக்கும். உன் கண்ணீர் கவலைகள் எல்லாம் முடியப் போகிறது. சந்தோஷத்திலும் சரி, துக்கத்திலும் சரி, இந்த பழனி முருகன் என்றுமே உன்னோடு தான் இருக்கிறேனே என்பதை மட்டும் மறந்து விடாதே. உன் வாழ்க்கைக்கான பொறுப்பாளி நான் தானே. உனக்கான அனைத்தையும் உன்னிடமே வந்து சேர்க்கப் போகிறேன். நான் உன்னை விட்டு எங்கும் போகவில்லை. உனக்கு என்ன வேணுமோ கேள் முருகா என்று என்னிடம் சப்தமிட்டு என்னுடன் பேசு. அந்த நேரத்தில் நான் இல்லை என்று சொல்லவே மாட்டேன். என் அனுமதி இல்லாமல் மரணம் கூட உன்னை தொட முடியாது. அதிசயம் உனக்கு ஒன்று வந்து கொண்டிருக்கிறது. என்னை நம்பு என் செல்லமே. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. நான் இருக்கிறேன். உன்னுடைய நம்பிக்கை வீண் போகாது. நான் எப்போதும் என் பக்தர்களின் நம்பிக்கையை பொய்யாக்க மாட்டேன். நம்பிக்கையை பொய்யாக்க மாட்டேன். நிச்சயமாக உன் பிரச்சனைகளுக்கான தீர்வையும் உனக்கான நல்ல விஷயங்கள் விடியலையும் நோக்கி நீ காத்து கொண்டிருக்கிறாய். உன் எண்ணங்கள் அனைத்தும் விரைவில் நிறைவேறும். பலம் கொண்ட திடமான மனதுடன் எப்போதும் இரு, தைரியமாக இரு, கலங்க வேண்டாம். உன்னை ஒருபோதும் இந்த பழனி முருகன் கைவிடவே மாட்டேன்.
சோதனையை தருகின்ற நான் அதை தாங்கும் சக்தியையும் உனக்கு தருவேன் அல்லவா? உனக்கு பின் இருப்பது நான் தானே. நீ கண்ட கனவுகள் அனைத்தும் நினைவாகப் போகிறது. செழிப்போடு வாழப்போகிறாய். நீ நினைக்க முடியாத, சிந்திக்க முடியாத, ஏன் யோசித்து பார்க்க முடியாத மிகப்பெரிய அற்புதத்தை நான் உன் வாழ்வில் நிகழ்த்துவேன். அதில் நிச்சயம் நீ மகிழ்ச்சியை பெறுவாய். வாழ்வில் உயர்வாய் என் செல்லமே. மகிழ்ச்சி, நம்பிக்கை மற்றும் வெற்றி என்னும் விதைகளை நட்டு வை. இவை அனைத்தும் உன்னிடத்தில் ஏராளமாக விதைத்து வரும். இது இயற்கையின் விதி. தைரியமாக போ, எதையும் தாங்கிப்பார், வாழ்ந்து விடலாம். ஆகவே பொதுவாக எல்லோரும் பிறக்கும்போது கிட்டத்தட்ட எல்லோரும் ஒரே மாதிரியாகத்தான் இருப்போம். பெரிதாக வித்தியாசம் ஒன்றும் ஏற்பட்டிராது. எங்கே வித்தியாசம் வரும் என்று கேட்டீர்கள் என்றால், நாம் வளர்க்கப்படுகிற இடத்தை பொறுத்துத்தான் அந்த ஒரு வித்தியாசம் ஏற்படுகிறது. நாம் கற்றுக்கக்கூடிய கல்வியை பொறுத்து தான் இதில் ஒருத்தர் நல்லவர்னும் இன்னொருத்தர் கெட்டவர் என்று எப்படி சொல்ல முடியும்? அப்படி பிடித்து பாகுபாடு பார்க்கறது நல்ல விஷயமாகத்தான் இருக்கும். உன்னை சுற்றி இருக்கிற பிரச்சனைகளிலிருந்து நீ தப்பிக்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. உன்னுடைய மனோபலம், மன வலிமையைத்தான் சொல்கிறேன் என் செல்லமே. நான் சொன்ன அந்த மன வலிமையை உனக்குள் இருக்கா? ஆகவே எந்த இடத்தில் நீ எப்படி வாழ வேண்டும் என்பதை நான் எழுதி கொண்டுதான் இருக்கிறேன். உன்னை அனைத்திலும் சிறந்து விளங்கும்படி செய்வேன். கலங்க வேண்டாம். எந்த சூழ்நிலையிலும் இந்த பழனி முருகன் உன்னை கைவிட மாட்டேன். ஒரு இரட்டிப்பு நன்மை உன் இல்லம் தேடி வரப்போகிறது. உனக்கான உதவியை ஒருவர் மூலம் நான் அனுப்பியுள்ளேன். இதுவரை உன் மனதில் இருந்த வலி, துக்கம், தோல்விகளால் மனம் வெறுத்து போய் பரிதவித்தது எல்லாம் முடிவுறும் காலம் வந்துவிட்டது. உன் உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்கப் போகிறது. நிம்மதியும் சந்தோஷமும் அழகாய் பூத்து குலுங்கும் வண்ண மலர்களைப் போல் இனி உன் வாழ்க்கையில் வசந்தம்தான். ஆகவே உன்னை ஏளனமாக பார்த்து நகைத்தவர்கள் முன்னிலையில் கொடியாய் நீ உயர்ந்து நிற்கும் காலம் வந்துவிட்டது என் செல்லமே. என் பிள்ளையின் நல்வாழ்வே எனக்கு மகிழ்ச்சியை தரும். நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றி வரப்போகிறாய். ஆம் செல்லமே, நான் ஒன்று சொல்லட்டுமா? நம்முடைய உறவுகள் தடுமாறும் போது தட்டி கொடுக்க வேண்டும், கலங்கும் போது கை கொடுக்க வேண்டும். எப்போதும் சிரித்த முகத்தோடு இருக்க பழகிக்கொள். ஏனென்றால் உன் புன்னகைக்கும் ஒரு சக்தி உண்டு என் செல்லமே. உன்னை நேசிப்பவர்களுக்கு அது மகிழ்ச்சியை தரும். உன்னை வெறுப்பவர்களுக்கு அது தண்டனையை கொடுக்கும். உன் துன்பங்களை ஆர்வமாக எதிர்க்க பழகிக்கொள். ஆகவே முயற்சி இல்லாமல் எப்படி வெற்றி கிடைக்கும்? முயற்சி செய்தால் உன்னால் எதுவும் முடியும். உன் கையில் உள்ள ஆயுதத்தின் பலத்தை விட கோடி மடங்கு அதிகமான பலத்தை உன் முருகப்பெருமான் நான் தரப்போகிறேன். வெற்றி பாதையை நான் காண்பிக்கப் போகிறேன். அதில் நீ பயணிக்கப் போகிறாய். ஆம் செல்லமே, நீ எதிர்பார்த்தது எல்லாம் நிச்சயமாக நடக்கப் போகிறது. உன்னை வெற்றி பெற வைப்பேன். இனி என்னென்ன நிகழ்வுகள் நடக்கும், என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது என்று பார். நிச்சயமாக நாளைய பொழுது நல்ல நாளில் உன் கவலைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறேன். உன் கேள்விகளுக்கெல்லாம் சரியான பதிலை தரப்போகிறேன். இதுவரை கல்லிலும் முள்ளிலும் நடந்த நீ இனி மலர் பாதையில் பயணிக்கப் போகிறாய். நீ கனவில் கூட நினைத்து பார்க்காத பல அதிசயமான நிகழ்வுகள் எல்லாம் நிஜத்தில் நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, எவ்வளவு பெரிய சோதனையாக இருந்தாலும் சாதனையாக மாற்றி விடுவேன். எத்தனை சதி வேலைகள் உன்னை சுற்றி பின்னினாலும் அதன் முடிவுகள் எல்லாம் இந்த பழனி முருகன் கையில்தான் உள்ளது என்பதை மறந்து விடாதே. நீ வேண்டியது எல்லாம் நிச்சயமாக உன்னை தேடி வரப்போகிறது. நீ நல்லபடியாக வாழப்போகிறாய் என் செல்லமே. இது பழனி முருகனின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. ஆம், உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே நடக்கும். இது பழனி முருகனின் அருள் வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.